எஸ்.
சார், எப்பவுமே நீங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் பண்ணிருப்பீங்க. இந்த படத்தில் உங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டாக தெரியும். ஏன்னா நீங்கள் வந்து மேக்கப் போட்டு வந்திருக்கீங்க, சரிங்களா?
ம் ம்
உங்களுக்கு இன்னும் எவ்வளோ இதில் வந்து பிடிச்சிருந்தால் தான் பண்ணுவாங்க. ஒரு பெரிய ஹீரோலாம் வந்து இது மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க.
இது மாதிரி இந்த
ஆமாம், கெட்டப் போட்டுலாம் வர மாட்டாங்க.
Okay sir, ஓகே சார்.
என்ன காரணம்?
இல்லை இல்லை சாதாரண விஷயம் தான் சார். ஆக்சுவலாக நம்ம சினிமாவில் ரொம்ப பெருசாக நிறைய விஷயத்த பேசுகிறோம். ப்ரொடியூசர்ஸ்க்கு பணம் போட்டு எடுக்கிற உழைப்புக்கு முன்னாடி, அவங்க எங்கள் மேலே வச்சிருக்க நம்பிக்கை முன்னாடி நான் வந்து மேக்கப்போடு வந்து எல்லாம் சாதாரண விஷயம் தான் சார். ஆக்சுவலி எனக்கு வந்து அப்படி தோணல எனக்கு எதுவுமே. இந்த டைமுக்கு வரணும்னு சார் சொல்லியிருந்தாங்க. அதே சமயத்தில் அந்த டேரக்டரையும் டக்குன்னு விட்டுட்டு வர முடியல. இந்த கேப்பை மேனேஜ் பண்ணுறதுக்காக உடனே வர வேண்டிய சூழ்நிலை சாதாரணமாக வந்துட்டேன். ஒன்றும் இல்லை, எனக்கு பிடிக்கும் இந்த காரியத்தை நடத்த முடிக்கணும், அதுக்கு நான் வந்து இந்த டைமுக்கு நிற்கணும், எப்படி வந்தாலும் வந்துடணும், அதுதான் நினச்சேன். அதுக்கு மேலே ஒன்றும் பெருசாக நினைக்கல.
Vijay Antony சார், இந்த மேக்கப் தான் கேட்கணும்.
எஸ். ஆ
இந்த மேக்கப் வந்து அந்த டைரக்டர் கொஞ்சம் சஸ்பென்ஸாக வச்சுருப்பாரு.
ஆ
நீங்கள் இப்படி எல்லா மீடியாலையும் கொண்டு வந்திருக்காரு, அந்த டைரக்டர் எதுவும் நினைக்க மாட்டாரா?
பெர்மிஷன் கேட்டு தான் சார். ரொம்ப அவசரம், டைம் இல்லை. அவர் ஷார்ட்டும் வந்து லாஸ்ட் மினிட் வரைக்கும் எடுத்துகிட்டு இருந்தார். இப்படி போனால் அப்படி போக வேண்டியிருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அவர் அலோவ் பண்ணார், அதனால வந்தேன்.
Vijay Antony சார், நீங்கள் வந்து லாஸ்ட் டைம் ஒரு ஹீரோயின் கூட வந்து பேசுனீங்க போது என்ன சொன்னீங்கன்னா, கான்ட்ரவர்சி ஏதாவது கேளுங்கன்னு நீங்கள்.
ஆமாம் சார்.
ஆனால் இந்த வாட்டி வந்து எந்த ஹீரோனும் கிடையாது. ஏன் நீங்கள் கான்ட்ரவர்சி கேட்கறதுனாலே வரலையா அவங்க?
தெரியலையே சார். என்ன மேகாகாஷ் ஆக்சுவலி சின்ன வேலையாக பாண்டிச்சேரியில் பிஸியாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சார் பதில் சொல்லுங்கள் சார் கரெக்டாக.
வழக்கமாக ஏற்கனவே நெகட்டிவ் டைட்டில் சொல்லிட்டு வச்சுருந்தீங்க.
ஆ ஆ
இப்போ சசி சாரோட பேசினாரு, பிச்சைக்காரன் டைட்டில் அவ்வளோ ஷாக்காக இருந்தது.
ம் ம்
பட் இந்த சினிமாவில் வந்து சென்டிமெண்ட்ஸு ரொம்ப பார்ப்பாங்க.
ம் ம் ம்
ஏன்னா பூஜை போட்டு தான் ஆரம்பிக்கணும், இல்லைன்னா வந்து நெகட்டிவ் டைட்டில் வைக்கக்கூடாது, அபசகுனமாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுலாம் எல்லாம் திங்க் பண்ணுவாங்க.
ம் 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 ம்
பட்டு இனிமேல் இடையில உங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் கூட ஆச்சு இல்லையா?
ம் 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 ம்
பட் அதனால தான் இப்போது வர வரும்பா வருங்காலத்தில் உங்களோட அப்ரோச் எப்படி சார் இருக்கும் டைட்டிலில்?
இல்லை சார், கரெக்ட் மூடாக இருக்கும் சார்.
இந்த சென்டி சென்டிமெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடையாதா சினிமாவில்?
இன்னும் இன்னும் இல்லை, கிடையாது சார், கிடையாது சார். மனசு தான் சார் எல்லாமே. நீங்கள் ஏதாவது ஒரு ராகு காலம் சொல்லுங்கள், ராகு காலம் சார், கெட்ட காலம் சார் சார் அந்த நாளில் வேணால் உங்களுக்கு படம் ஆரம்பிச்சு காட்டுறேன். நான் ராகு காலத்தை ரிலீஸ் பண்ண, யமகண்டத்தை ரிலீஸ் பண்ணுறேன். நீங்கள் டைம் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் வந்து பண்ணி காட்டுறேன். அந்த மாதிரி.
Vijay Antony sir, நீ Vijay
Yes sir. Yes, Yamakandam super sir. Sir நீங்கள் தான் சாட்சி. ராகு காலம் யமகண்டம், அது ஏன் டைட்டில் சார். தயாரிப்பாளர் சங்க சார்பா நீங்கள் வேறு யாரையும் வைக்க விடாதீங்க ப்ளீஸ்.
சீக்கிரமா அப்ளிகேஷன் கொடுத்துருங்க, ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துட்றோம்.
தயவு செஞ்சு அதை சொ- சொந்த படமாக எடுங்க சார்.
இன்னொரு பத்து நிமிஷம் இருந்தா இன்னும் பல டைட்டில் வரும் போல இருக்கே சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நிறைய இந்த
இன்னொரு பத்து நிமிஷத்துல இன்னும் பல டைட்டில்
sir
மாதிரி எடுத்து கொடுங்க ப்ளீஸ்.
வரும் போல இருக்கு.
இந்த மாதிரி.
Antony sir Antony sir நீங்கள் இதை இங்கே தான் இங்கே தான் நீங்கள் வந்து அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு ஆக்ஷன் நடந்தது, அதெல்லாம் வந்து விட்டுருங்க சார்.
Yes sir, yes sir. எங்கே இருக்கீங்க? எங்கே இருக்கீங்க? Yes sir.
அதில் வந்து ஒரு விஷயம் பார்த்துருப்பீங்க, கடலுக்குள்ளே போகிற மாதிரி.
ம்
இதே விஷயம் வந்து நீங்கள் இந்த படத்துலையும் பண்ணிருக்கீங்கன்னு சொன்னாங்க. அதை தண்ணி காருக்குள்ளே அப்போ என்ன ஃபீல் பண்ணீங்க?
கடலில் போனது கா கார் காரோட சே ஆமாம். இல்லை சார், ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடியே போயிட்டேன்னு நினைக்கிறேன் கடல். முதல்ல இந்த இதோட போனேன், அப்புறம் தான் நான் நேச்சுரல் உண்மையாகவே கடலில் போனேன். ஒன்றும் இல்லை சார், ஆக்சுவலாக சார் சுற்றி ஒரு டீமே இருக்கிறாங்க. சினிமா எடுக்கும்போது சினிமாவில் உள்ள ஹீரோஸோட வாழ்க்கை வந்து ரொம்ப சூப்பரான வாழ்க்கை சார். ஆக்சுவலாக வந்து காலையில் அஞ்சு மணிக்கு ப்ரொடியூசர் கார் வச்சு கொடுத்துருவாரு, காலைல வந்தாலும் சாப்பாடு போட்டுருவாங்க, பத்திரமா பார்த்துப்பாங்க, ராஜா மாதிரி பார்த்துப்பாங்க. அப்படின்றதுனால எந்த ஒரு ப்ளஸ் வந்து எனி ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா வேறு எந்த துறையிலேருந்து நான் அந்த கடலில் விழுந்திருந்தால் கூட நான் உண்மையிலே போயிருப்பேன். ஆக்சுவலாக சினிமான்றதுனால உள்ள உள்ள டெக்னீஷியன் டக்குன்னு குடிச்சு காப்பாற்றுறதுன்னு சொல்லிட்டு பெப்சி தொழிலாளர்கள் அது இதுன்னு சொல்லிட்டு பூ போல் பார்த்துப்பாங்க எல்லா ஹீரோஸும் ஹீரோஸையும். ஸோ அது எப்போவுமே ஒரு பயம் இல்லாமல் தான் எல்லா விஷயத்தையும் ஃபைட்டில் சீனில் கூட பார்த்தீங்கன்னா ரோப்பில் தொங்க விட்டாலும் எதுவாக இருந்தாலும் பயம் இல்லாமல் அணுகிறேன். ஒன்றும் நடக்கலை சோஃபார், நடந்ததும் பெரிய விஷயமா படல. ஐயோ நல்லா பார்த்துப்பாங்க, நாங்கள் பார்த்துப்போம். ப்ரொடியூசர்ஸ் பார்த்துக்கிறாங்களோ ஹீரோஸ் பார்த்துப்போம். ஓகேவா சரி. ஆ ஆ
கேள்வியை சொல்லுங்க.
இல்லை இல்லை நீங்கள் அந்த வியாபாரம் எது குறைஞ்சதுன்னு கேட்குறீங்களா சார்? வியாபாரன்றதை தான் சொன்னேன். இப்போது நம்ம இதுக்கு முன்னாடி வரைக்கும் Vijay Antony சார் படங்கள், அவருடைய வெற்றி படங்கள், எல்லா படங்களுமே, எல்லார் படமே சில படங்கள் டிஜிட்டல் விற்காமல் ரிலீஸ் பண்ணால் விற்றதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு என்ன ஷேர் வருதோ அதை விட கூட விற்கிறது தான் டிஜிட்டல் வியாபாரம். இன்றைக்கி ஒரு படம் பத்தொம்போது கோடி, ஆல்மோஸ்ட் இருபது கோடி ஷேர் வந்த படம் ரெண்டே முக்கால் கோடி டிஜிட்டல் விற்கிதுன்னா அதுதான் அந்த அந்த டிஃப்ரென்ஸ், இந்த பர்சன்டேஜ் பார்த்துங்கன்னு சொன்னேன். ஆனால் அதே மாதிரி இப்போது கார்டன் பத்தொம்பது ரூபா பண்ணுச்சு, மகாராஜா இருபத்தஞ்சி ரூபா பண்ணிச்சு சந்தோஷப்படுறோம், கிடையவே கிடையாது. அதெல்லாம் அது ஒரு நாற்பது, இது ஒரு எழுபது கோடி பண்ண வேண்டிய படம். அவ்வளோ ஸ்டாண்டர்ட் இருக்குது படத்தில், அவ்வளோ குவாலிட்டி இருக்குது. பார்த்து அத்தனை பேருமே நல்லா இருக்குன்னு சொன்ன படம் இவ்வளோ தான் வசூல் பண்ணோம். அப்புறம் மீதி வசூல் எங்கே போச்சு? ஏன் வர்றதில்லை ஆடியன்ஸ்? இங்கே ஆடியன்ஸை வர வைக்கிறதுக்கான முயற்சிக்காக தான் அதை நான் சொன்னேன். டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து ஒரு ஐந்தில் ஒரு மடங்குக்கு கீழே போயிடுச்சு. அந்த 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 டிஃப்ரென்ஸை யார் மேட்ச் பண்ணுறாங்க? ப்ரொடியூசர் ஒரு ஆள் தான் தூக்கிட்டு சுற்றுறாங்க. அதுக்காக யாருமே நூறுரூவா குறைச்சிக்க ரெடியாக இல்லை. ஆமாங்க, டிஜிட்டல் ஏறிச்சு ஏறிச்சுன்னு எல்லாரும் ஏறிக்கிட்டாங்க. டிஜிட்டல் இறங்கிடுச்சே, யாருமே இறங்கலையே, எல்லாம் மேலேயே நிற்கிறாங்க, ப்ரொடியூசர் தான் கீழே நிற்கிறாங்க. நடக்கணும், அதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். விரைவில் நடக்கும், அதிரடியாக அதாவது நடக்கும். ஆமாம் சார், மோனோபொலி தான் இருக்குது. அந்த மோனோபொலி தானே ஏற்றுனா, வேறு யாரும் ரேட்டை ஏற்றலையே. அந்த மோனோபொலி இருக்கிற வந்து உங்களுக்கு அமேசான், நெட்ஃப்ளிக்ஸ் வந்து தான் இந்த இந்த ரேட்லாம் ஏறிச்சு, மார்க்கெட் ஏறிச்சு. மீதி மீதி சேனல்ஸ்லாம் கூடவே வந்தாங்க. பட் ஹையஸ்ட் ப்ரைஸ் பெரிய பெரிய மெகா படங்களை வாங்கினது அவங்க தான் வாங்கினாங்க. இன்றைக்கி அவங்க நான் வாங்கலைன்னு ரிவர்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அது அவங்க ரைட்ஸ் வாங்க மாட்டேன்னு சொல்கிறது. பட் வாங்க மாட்டேன்னு சொல்கிறதுக்கு நாம தயாராகணும்ல, அதுக்கு நம்ம இண்டஸ்ட்ரி தயார்படுத்தணும். டூ தௌசண்ட் நைன்டீனில் என்ன இண்டஸ்ட்ரி இருந்தோ திருப்பி ரிவைவ் பண்ணி அங்கே கொண்டு வந்து அந்த ஸ்ட்ரக்சரை கொண்டு வந்தீங்கன்னா தான் சினிமா எடுக்க முடியும். இல்லாட்டி இது ரொம்ப நாளைக்கு தாங்குற வண்டி இல்லை இது. அதுதான் சொல்ல வந்தேன். அது ஒரு வார்னிங்கை தான் நான் அவ்வளோ வேண்டுகோளாக உங்களுக்கு சொன்னேன்.
டைரக்டரு.
ஆமாம் சார், தயாரிப்பாளர் சங்கம்னு இருந்தால் கூட தனி மனிதனாக கூட எல்லோரும் யோசிக்கணும்ல. அதுதான் சொன்னேன். பிரெயின் டெட்டாச்சு, கையை கால் விரல எல்லாம் மாட்டிக்கணும்னு சொன்னேன் நான்.
Thank you.
Director Vijay Milton சாருக்கு ஒரு கேள்வி. மழை பிடிக்காத மனிதன் சொல்லி கவித்துவமான ஒரு தலைப்பு வச்சுருக்கீங்க. பொதுவாக அதில் மூணு கேரக்டர் வருது. Sarath Kumar, Vijay Antony, நம்ம சத்யராஜ், மூணு கேரக்டர் வருது.
ஆமாம் சார்.
பொதுவாக அந்த மழை பிடிக்காத மனிதர்களை வந்து இந்த ஓம் போபியான்னு சொல்லுவாங்க, ஓம் ப்ரோ போபியான்னு சொல்லுவாங்க, பயம் கொடுத்து அதுக்குன்னு ஒரு இது இருக்குது. அந்த மாதிரி ஒரு பயப்பிரச்சனையை வச்சு இது எடுத்துருக்குதா, இல்லை எந்த அடிப்படையில் இந்த தலைப்பு வச்சுருக்கீங்க?
சார், நான் ட்ரை பண்ணது என்னென்னா சார், இப்போ அந்த டைட்டில் கேட்டோன்னே உங்களுக்கு ஒரு கேள்வி வருது இல்லை, ஒரு மனுஷனுக்கு வந்து ஏன் மழை பிடிக்கலை அப்படின்னு. அந்த கேள்வி தான் சார் இந்த படத்தோட கதை. இந்த படத்துலையும் அந்த ஒரு க்யூரியாசிட்டி இருக்குல்ல, அந்த ஒரு ஏன் இவனுக்கு இது பிடிக்கல, ஏன் இவன் இப்படி இருக்கான், ஏன் இவன் இப்படி சுற்றிட்டு இருக்கான் அப்படின்ற கேள்வி தான் படத்தை நகர்த்திட்டே போகும். ஸோ அதுக்கு கிளைமாக்ஸில் நம்மளுக்கு வந்து ஒரு ஆன்சர் கிடைக்கும். ஓ, இதனால தான் அவனுக்கு ஒரு மழை நாளில் நடந்த ஏதோ ஒரு சம்பவம், அந்த சம்பவம் என்னன்றது முழு விவரம் கூட நான் சொல்லலை. ஒரு மழை நாளில் நடந்த சம்பவத்தினால அவன் வாழ்க்கை டோட்டலாக மாறிடுச்சு, அதனால அவனுக்கு மழை பிடிக்கலன்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும்.
Vijay Milton sir, இந்த படத்தில் விஜயகாந்த் சார் நடிக்க ரொம்ப ட்ரை பண்ணீங்க, நிறைய போராடினீங்க, ஏன் நடிக்கல? அவர் கேரக்டர் தான் சத்யராஜ் சார் நடிச்சிருக்காரா? என்ன நடந்தது?
சார், கேப்டன் இந்த படத்தில் இருக்கார் சார். இப்போதைக்கு நான் அவ்வளோதான் சொல்ல முடியும். அவர் வந்து ஒரு பிளெஸ்ஸிங்காக எங்கள் கூட இருக்காரா இல்லை என்னவா இருக்காருன்றதெல்லாம் சொல்ல விரும்பல. ஆனால் இந்த படத்தில் கேப்டன் இருக்கார்.
Sir Vijay sir, Vijay Milton sir, உங்களை தான் சார். நீங்கள் லாஸ்ட் டைம் வந்து ஒரு இல்லை அண்ணன், லாஸ்ட் டைம் வந்து சத்யராஜ் சார் வந்தாங்க. அப்போ வந்து அவர் சொன்னார் என் ஃபோட்டோ கூட பின்னாடி வைக்கலன்ட்டு. சார் இப்போ வந்து எல்லார் ஃபோட்டோ வச்சுருந்தா தான் காரணமா அவர் கேட்டதுக்காக தான்?
சாரி, ஃபோட்டோ வைக்கலன்னு கேட்டாரா சார்?
ஆமாம், லாஸ்ட்டில்.
எப்போ லாஸ்ட் ஃபங்க்ஷன்?
ஆமாம், இல்லை திரும்பி பார்த்து என் ஃபோட்டோ கூட இல்லையேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க
இல்லையே சார், ஃபோட்டோ இருந்துச்சு. இல்லை சார், இருந்தது சார், டிசைன் பண்ணியிருந்தோமே நாங்கள், யாருமே விடலை. சரத்குமார் சாரும் சரி சார், ஏன்னா எல்லாருமே சீனியர் ஆக்டர்ஸ், அவங்களுக்கான ஸ்பேஸை நம்ம கண்டிப்பாக மரியாதை கொடுக்கணும்னு கரெக்டாக ப்ராப்பராக டிசைன் பண்ணியிருந்தோம். அப்படி சொல்லலையே அவர், நான் இருந்தேன் அந்த ஃபங்க்ஷன்.
சார். அப்புறம் சார் இப்போ நீங்கள் எல்லா படமே வந்து யூஏ யூஏ தராங்க. நீங்கள் வந்து கதை எழுதும் போதே மழை பிடிக்காத மனிதன் வந்து ரொம்ப நல்ல சப்ஜெக்டாக இருக்கும். யூஏ கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
இல்லை சார், சென்சார் ஆஃபீஸில் எனக்கு உங்க சொன்ன முதல் விஷயமே உள்ளே நுழைஞ்ச உடனே எல்லாரும் பார்க்குற ஒரு படம் எடுத்திருக்கீங்க, வாழ்த்துக்கள் அப்படி தான் சொன்னாங்க. சொல்லிட்டு ஏன் யூஏ கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு அடிதடி இருந்தாலே யூஏ தான். ஒருத்தனை வந்து நம்ம கட்டையை எடுத்து அடிக்கிறோம், அவன் நல்லவனோ கெட்டவனோ, அப்படி ஒரு சண்டை காட்சி இருந்தாலே நாங்கள் யூஏ கொடுத்துருவோம், அதனால யூஏ கொடுக்குறோம், மற்றபடி எந்த கட்டுமே இல்லைன்னு சொல்லி தான் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க.
Thank you sir.
நன்றி. இப்போது நன்றியுரை வழங்க இன்ஃபினிட்டி ஃபிலிம் வெஞ்சர் சார்பில் திரு தனஞ்சயன் அவர்கள் பேசுவார்.
Thank you Jithesh, thank you for all your support. ஆறு மணிக்கு ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகுது. நீங்கள் பார்க்காதவங்க நீங்கள் பார்க்கலாம். அண்ட் இந்த ட்ரெய்லரை எல்லாரும் ஊடகங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு செல்லணும் கேட்டுக்கிறோம்.
July மாதம் இந்த படம் வரும். Vijay Antony சார் சொன்ன மாதிரி ரிலீஸ்க்கு முன்னாடி உங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக ப்ரெஷ் ஷோ போட்டு நாங்கள் காமிக்கிறோம். படம் உங்களுக்கு கண்டிப்பாக எல்லா விஷயத்துலையும் பிடிக்கும் நம்புகிறோம். Thank you so much Vijay Antony sir, மிக்க நன்றி. ஒருத்தர் ட்விட்டரில் போட்டிருந்தாரு, கருப்பு பெயிண்டோடு வந்த Vijay Antony அப்படின்னு. நான் அவருக்கு கருப்பு பெயிண்ட் எல்லாம் போட்டு வரலைங்க, ஷூட்டிங்லேருந்து அந்த கலைக்காமல் வந்தார், ஷூட்டிங்கில் அவருடைய மேக்கப்பை கலைக்காமல் வந்தார் தான் நான் சொன்னேன். கருப்பு பெயிண்டோடு வந்த Vijay Antony. திருப்பி ஷூட்டிங் அவர் பாருங்க எப்படின்னா, ஷூட்டிங் திருப்பி போனோம், பத்து மணி வரையும் ஷூட்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ கலைச்சா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும், திருப்பி அங்கே போனால் திருப்பி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் போயிட்டு கிடைக்கணும்னு அப்படியே நின்று ஷூட்டிங் முடிச்சு திருப்பி அங்கே போகிறாரு ஷூட்டிங்கில். அந்த உணர்வுபூர்வமாக என்ன சொல்கிறது, அர்ப்பணிப்பு, சினிமாவுக்கான அர்ப்பணிப்பு. அவர் திரை அவரோட திரைப்படத்தில் அந்த ஷூட்டிங்கில் எந்த தடங்களும் வரக்கூடாதுன்னு Vijay Antony சார் அப்படியே இங்கே ப்ரொமோஷன்லேருந்து கலந்துக்கிட்டு நேராக அங்கே போகிறாரு. அதனால தான் கருப்பு பெயிண்ட்லாம் போட்டு வரல, மேக்கப்போடு வந்த அப்படின்னு சொல்லுங்கள். கருப்புன்னு சொல்லி அதை நெகட்டிவாக சொல்ல வேணாம். அடுத்ததாக ஆரம்பிக்கும் போதே ஒரு சின்ன தடங்கள் இருந்தது. அப்போ நான் பக்கத்தில் சிவா சார்ட்ட சொன்னேன், இளையராஜா சார் ஆரம்பிக்கும் போது பவர் கட் ஆனா அது பவர் கட் ஆச்சுன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி ஆரம்பமே தடங்களாக இருக்கே அப்படின்னு. இல்லை இல்லை, அது எப்பவுமே தடங்களான நல்லது அப்படின்னாரு. அந்த மாதிரி தடங்களாக ஆரம்பித்தாலும் சிறப்பாக இந்த விழாவை நடத்தி கொடுத்த அனைவருக்கும் நன்றி. உங்களோட நண்பர்களுக்கு நன்றி. Thank you so much.